சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்வில் நடக்கும் மிகப்பெரிய பிரச்சனைக்கு தீர்வை தானே தேடிக்கொண்டிருக்கின்றாய். இதோ மகளே, உன் பிரச்சனைக்கு தீர்வைத்தான் நான் இன்று கொண்டு வந்துள்ளேன். இதை நீ முழுமையாக கேட்டு சரியாக புரிந்து கொண்டால் உன் கவலையை மறந்து கட்டாயம் மகிழ்வாய். நீ வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்களையும் துன்பங்களையும் சந்திப்பதற்கு என்ன காரணம் என்று உனக்கு தெரியுமா? எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும். தெரிந்தோ தெரியாமலோ சற்று அவசரப்பட்டு யோசிக்காமல் நீ எடுத்த ஒரு முடிவு தான் உனக்கு நிம்மதியற்ற சூழ்நிலையை இப்பொழுது தந்து கொண்டு இருக்கிறது. எதையும் நம் வாழ்க்கைக்கு இது சாத்தியமா பொருந்துமா என்று ஒன்றுக்கு 100 முறை யோசி. அதன் பிறகு இதுதான் உன் முடிவு என தீர்க்கமாக அதில் நிலைத்து நில். இப்பொழுதும் குழப்பத்தில் இருக்கும் மனநிலை என்பது ஆபத்தானது. நீ ஒரு முடிவை எடுக்கும் முன்பு 1000 முறை குழம்பிக் கொள்கின்றாய். எடுத்த பின்பும் இது சரிதானா என்று குழம்பிக் கொள்கின்றாய். செயல்கள் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது இது சரியாக நடந்து முடியுமா என்று குழம்பிக் கொண்டே இருக்கின்றாய். இத்தனை குழப்பங்களோடு நீ இருந்தால் உன் மனம் எப்பொழுது தெளிவாகும்? முடிவு எடுப்பதில் குழப்பம் என்பது உனக்கு நீ அறியாமல் எனும் வலையில் மாட்டிக்கொள்வதற்கு சமம். அது எப்பொழுது உன் மூச்சை திணற வைக்கும் என்பது தெரியாது. எனவே எப்பொழுதும் ஒரு தெளிவான மனநிலையில் இரு. ஒரு தெளிவான முடிவு எடுக்க வேண்டும் என்றாலும் தெளிவான மனநிலை வேண்டும் என்றாலும் சற்று மௌனம் மட்டுமே போதுமானது. எப்பொழுதும் சாந்தமாக இரு. அதிகமாக யோசிக்காமல் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள பழகு. இந்த அமைதியே உன் பல குழப்பங்களும் பிரச்சனைகளுக்கும் நல்லதொரு தீர்வை தரும். எதற்கெடுத்தாலும் கோபம் வந்து விடுகிறது. அது எதற்காக என்பதை நீ என்னிடம் கேள்வி கேட்டாய் அல்லவா? இப்பொழுது சொல்கின்றேன் கேள். அதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் உள்ளது. உன்னுடைய எதிர்பார்ப்பு எல்லா விஷயத்திலும் அதிகமாக எதிர்பார்க்கின்றாய். அளவு அதிகமாகவே எதிர்பார்த்து கொள்கின்றாய். ஒரு வேலை என்று எடுத்துக்கொண்டால் கூட அது இப்படி இருந்தால் நன்றாக இருக்குமே என்று வெறும் சந்தோஷமாக இந்த விஷயத்தை மட்டும் கற்பனை செய்து கொள்கின்றாய். அதில் கஷ்டமும் இருக்கும். அதை நான் சுலபமாக நேர்மையான வழியில் எதிர்கொள்ள வேண்டும் என்று யோசித்துக்கொள். வாழ்க்கை என்பது சந்தோஷமும் கஷ்டமும் நிறைந்தது என்பதை முதலில் புரிந்து கொள். அப்பொழுது உனக்கு பெரிதாக பிரச்சனை தெரியாது. கலங்காமல் இரு, நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.